இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் இட்லி மாவே எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு கொஞ்சம் கெட்டி பதமாக வைங்க. கரைசல் ஊற்றும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மாவு. மாவு ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கங்க. 2 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபேனில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. வெல்லம் ஒரு கப்பு எடுத்துக்கோம். சும்மா அது கரையிற அளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டோம்னா போதும். பதம்லாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் தண்ணி கொதிக்கிட்டோம். இப்போ வெல்லம் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். சும்மா வெல்லம் கரையட்டும். வெல்லத்துக்கு பதில் பனை வெல்லம் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான் அது. லைட்டாக கொஞ்சம் வெல்லம்லாம் கரையட்டும். வெல்லம் கரையும் போதே ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான், போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெள்ளை கரைசலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் எப்பவுமே அடியில் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி மாவில் சேர்த்தோம்னா நல்லது. இல்லை உங்களுக்கு வந்து வெல்லம் சுத்தமாக இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் கரைச்சி அப்படியே கூட நேராக சூடு ஆறின பிறகு சேர்த்துக்குங்க. மாவில் சூட்டோடு சேர்க்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் ஆகும் எப்படியும் இந்த சூடு ஆறுறதுக்கு. வெள்ளை கரைசலை ஃபில்ட்ரு பண்ணிப்போம். பாருங்கள், அடியில் மணல்லாம் இருக்குது, அதுக்காக தான் ஃபில்ட்ரு பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடு ஆறிச்சு வெள்ளை கரைசல். இப்போ கலந்துக்கலாம். நான் மாவில் எதுவும் சேர்க்கலை, உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சோட்டா மாவு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. மாவு நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இல்லைன்னா வெள்ளை கரைசல் கலக்கும்போது தண்ணி ஆகிடும் நமக்கு. மாவு கெட்டியாக இருந்தால் தான் வெள்ளை கரைசலுக்கு அந்த பதம் கரெக்டாக இருக்கும். இல்லை மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா, ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா ஊற்ற வராது. அதே மாதிரி மாவு கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும்.
இப்போ பாருங்கள், கரெக்டாக போச்சு பதம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ மாவு ஊற்றிக்கலாம். அதே மாதிரி மாவும் ஒரு முக்கால் அளவுக்கு தான் ஊற்றணும், ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. ஒரு சின்ன கரண்டியாக வச்சுக்கோங்க, ஏன்னா வேகும்போது அது உப்பி வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன கரண்டியாக ஊற்றுங்க. குழி பணியாரம் ஊற்றும் போது கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருந்தால் அளவு தெரியாமல் நம்ம ஊற்றிடுவோம். ஃபயரில் அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வேக விடலாம். கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டுடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் இது. பசங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா அந்த டைமில் கடகடன்னு செய்து கொடுத்துடலாம். இட்லி மாவு இருந்தால் மட்டும் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கீழே செவந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வெல்லம் சேர்த்ததுனால கொஞ்சம் தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஸ்லோ ஃபயரில் வச்சு செய்யுங்க. மாவு மேலே வந்து வெந்து வந்துடணும், இல்லைன்னா திருப்பி போடும்போது அப்படியே மாவு கீழே கொட்டுற மாதிரி ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். பசங்களாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்க ஸ்கூல்லேருந்து வர அந்த கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுமானது. இட்லி மாவு வந்துச்சுன்னா கடகடன்னு செய்து கொடுத்துடலாம் அவங்களுக்கு. ரொம்ப டேஸ்டி, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தி. கடையில் விற்கிறதெல்லாம் வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செய்து கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.